இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர்ல திமுக கட்சியில இருந்து எம்ஜிஆர் அவர்கள் நீக்கப்பட்ட வரலாறு. இந்த வீடியோவில் திமுகவிலிருந்து எம்ஜிஆர் அவர்கள் நீக்கப்படுவதற்கான காரணம் என்ன, நீக்கப்பட்ட பிறகு என்ன சம்பவங்கள் நடந்தது, எம்ஜிஆர் அவர்கள் உடனடியாக எடுத்த ஆக்ஷன் என்ன என்பது பற்றிய ஏராளமான விடயங்களை சுமந்து இந்த வீடியோ பதிவு உங்களை வந்து சந்திக்கிறது. நண்பர்களே, welcome to J C centre. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். ஒரு கட்சிக்குள்ள இருந்து கொண்டு அந்த கட்சியினுடைய குப்பைகளையும் ஊழல்களையும் பொது வழியில மக்கள் மத்தியில துணிச்சலாக எடுத்து பேசுவதற்கு ஒரு நபருக்கு துணிச்சல் இருக்கும் என்று சொன்னால் அதுக்கு உதாரணமாக இருப்பவர் எம்ஜிஆர் தான். வேறு யாராலும் கட்சிக்குள்ள இருந்து கொண்டே கட்சியினுடைய குப்பைகளையும் ஊத்தைகளையும் வெளியில கொண்டு வந்து மக்கள் மத்தியில பேசுவதற்கான துணிச்சலே கிடையாது. அப்படியான நபர்களை இதுவரை காலத்திலையும் எந்த ஒரு அரசியலையும் நாங்கள் பார்க்க இல்லைன்னு தான் சொல்லலாம். ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் திமுகவுக்குள்ள இருந்து கொண்டு அந்த கட்சி செய்கிற ஊழல்கள், குறைபாடுகள், கொள்கைக்கு எதிரான செயற்பாடுகள், கட்சிக்குள்ள இழையோடி போயிருக்கின்ற புரையோடி போயிருக்கின்ற குற்றச் செயல்கள், பணம் சொத்து சேர்க்கிற விஷயங்கள் எல்லாவற்றையும் மக்கள் மத்தியில துணிச்சலாக எம்ஜிஆர் அவர்கள் பேசி இருக்கிறார் என்று சொன்னால் அது எந்த சம்பவம் ஒன்றுதான். இந்த கூட்டம் தான், இந்த உரைதான் எம்ஜிஆருக்கு ஆப்பு வைத்தது அல்லது எம்ஜிஆருக்கு ஒரு புது வழியை திறந்து விட்டது என்று சொல்லி பெருமையாக இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளலாம். திமுக கட்சியானது எம்ஜிஆரை தூக்கி எறிந்தே ஆக வேண்டும், அவரை நீக்கியே ஆக வேண்டும் என்ற முடிவை எடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு கூட்டம் ஒன்று காரணமாக இருக்கிறது. இந்த கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி சென்னையில் இருக்கக்கூடிய லாய்ட்ஸ் ரோட் என்ற அந்த இடத்துல மக்கள் மத்தியில நடக்குது. இந்த கூட்டத்தில் எம்ஜிஆர் அவர்கள் மக்கள் மத்தியில அனல் பறக்க பேசுகிறார். நிறைய நிறைய குற்றச்சாட்டுகளை எடுத்து மக்கள் மத்தியில முன்வைக்கிறார். அந்த உரையில எம்ஜிஆர் அவர்கள் என்ன விஷயத்தை பேசியிருக்கிறார் என்றதை முதல் தெளிவாக இந்த வீடியோல நான் உங்களுக்கு கொண்டு வரேன். மக்களுக்கு நாங்கள் இதை செய்வோம், இன்னென்ன விஷயங்களை செய்ய போகிறோம், நாங்கள் ஊழலற்ற அரசாங்கத்தை முன்னெடுக்க போகிறோம், எங்களுடைய ஆட்சியில வந்து நியாயம் இருக்கும், நாங்கள் மக்களுடைய சேவையை முன்னிறுத்தி செய்ய போகிறோம், எங்களை நம்புங்கள், அப்படி இப்படி என்று ஏராளமான வாக்குறுதிகளை சொல்லி மக்களாகிய உங்கள்கிட்ட நாங்கள் வாக்குகளை பெற்றோம். அதற்கு முக்கியமான காரணமும் நானும் கூட. நானும் நிறைய இடங்கள்ல உங்களோட வந்து இருந்து பேசி கதைத்து உங்களிடமிருந்து வாக்குகளை பெற்றுக் கொண்டோம். ஆனால் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் கட்சிக்குள்ள நிறைவேற்றப்படுகிறதா அல்லது கட்சிக்குள்ள நடக்குதா, அதை முன்னகர்த்தி செல்றதுக்கு கட்சி ஏதாவது நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதா என்று பார்க்கிறதுக்கும் பரிசோதிக்கிறதுக்கும் எனக்கு கட்சிக்குள்ள உரிமை இருக்க வேண்டுமா இல்லையா? இந்த விடயங்களை எல்லாவற்றையும் பரிசோதிப்பதற்கு எதிர்கட்சிகள் தான் வர வேண்டும் என்பதே கிடையாது. இப்படியான கேள்விகளை கட்சிக்குள்ள நான் கேட்டா பலருக்கு அது பிடிக்குதில்லை, நிறைய பேருக்கு அது சுடுது, நிறைய பேருடைய நிறைய பேருக்கு அது வந்து ஒரு பெரிய சவாலையும் சிக்கலையும் ஏற்படுத்தி விடுது. திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் தங்களுடைய கணக்குகளை காட்ட வேண்டும் என்று சொல்றோம். யார் கணக்கு காட்டுகிறார்கள்? ஒரு தரமே கணக்கு காட்டுறதில்லை. திமுக இருக்கக்கூடிய முக்கிய பதவிகள் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், வட்ட செயலாளர்கள், இப்படி எல்லாருமே தாங்கள் தாங்கள் வைத்திருக்கிற சொத்துக்கள் என்னென்ன, அது எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது, அவர்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் சேர்த்து வைத்திருக்கிற சொத்துக்கள் என்னென்ன, அது எப்படி வந்தது, எவ்வாறு வந்தது என்பது பற்றியெல்லாம் கணக்கு காட்ட வேண்டும் என்று சொல்கிறார்கள். அது திமுகவினுடைய நிறைவேற்று குழு அல்லது செயற்குழு சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அங்கு எதுவுமே நடக்கல, யாருமே சொத்து காட்ட இல்லை, யாருமே கணக்கு காட்ட இல்லை. ராமச்சந்திரன், எம்ஜி ராமச்சந்திரன் ஆகிய நான் ஒரு பங்களா வாங்கிட்டேன், நான் ஒரு சொத்து சேர்த்துட்டேன், என்னுடைய உறவினர்கள் நண்பர்கள் சொத்து சேர்த்து வைத்திருக்கிறார்கள் என்றால் மட்டும் அதை கணக்கு காட்ட சொல்லி கேட்கிறார்கள். அது எப்படி வந்தது என்று கேட்கிறார்கள், அது எங்கிருந்து வந்தது என்று கேட்கிறார்கள், இதனுடைய பெறுமதி என்னென்று கேட்கிறார்கள். ஏன் ராமச்சந்திரனுக்கு மட்டும் இந்த கேள்வியை கேட்கிறார்கள், மற்ற ஆட்கள்கிட்ட இதை பற்றி எல்லாம் கேட்கிறது இல்லையே? நான் ஒரு சினிமா நடிகன், எனக்கு நல்ல உழைப்பு வருது, அதன் ஊடாக நான் சொத்து சேர்க்கிறேன், பங்களா வாங்குறேன், காசு சேர்க்கிறேன், அதுக்கெல்லாம் நான் கணக்கு காட்டுறதுக்கு ரெடியா தான் இருக்கிறேன். என்னுடைய சொத்துக்கள் எப்படி வந்தது என்பது பற்றியெல்லாம் எல்லாத்தையும் ஆவணங்கள் ஊடாக உங்களுக்கு உறுதிப்படுத்துவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். திமுகவில் இருக்கக்கூடிய ஏனைய உறுப்பினர்கள் தங்களுடைய சொத்துக்களை அதனுடைய பெறுமதிகளை கணக்கு காட்ட சொல்லுங்க. இப்படி திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள், திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகளினுடைய சொத்து விவரங்கள், கணக்கறிக்கைகளை எல்லாவற்றையும் எம்ஜிஆர் அவர்கள் மக்கள் மத்தியில காரசாரமாக பேசி கேள்விகளாக கேட்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த விஷயங்களை தான் ஒரு தீர்மானமாக நிறைவேற்றப் போவதாகவும் எச்சரிக்கை விடுக்கிறார். மக்கள் என் பக்கம் இருக்கிறார்கள், நிச்சயமாக மக்கள் இந்த விடயத்துக்கு ஆதரவு தருவார்கள். ஆதரவு கிடைக்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக இந்த விடயங்களை தமிழகம் முழுவதும் ஒரு தீர்மானமாக கொண்டு வரவும் இருக்கிறேன். மக்களை சந்திக்க போகிறேன். திமுகவுக்குள்ள இருக்கிற முக்கிய புள்ளிகள், மாவட்ட செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் தங்களுடைய சொத்துக்களினுடைய பெறுமதி அது எப்படி வந்தது என்பதை பற்றி மக்கள் மத்தியில தெரிவிக்க வேண்டும். இந்த விடயங்களை பொதுக்குழுவில் நிறைவேற்றி அதற்கான ஒரு குழு அமைத்து அந்த குழுவிடம் தங்களுடைய சொத்து விவரங்களை சமர்ப்பித்து தங்களுடைய கைகள் சுத்தமானவை என்பதை மக்கள் மத்தியிலே நிரூபித்து காட்ட வேண்டும். இப்படி நிரூபிக்க தவறுகிறவர்களை மக்கள் முன்னே நிறுத்தி அவர்கள் செய்த குற்றங்களை மக்கள் மத்தியிலே நிரூபித்து அவர்களை கட்சியிலிருந்து தூக்கி எறிய வேண்டும். அண்ணாவினுடைய கொள்கைகளுக்கு ஊறு விளைவித்தவர்கள் மக்கள் மத்தியிலே, மக்கள் முன்னிலையிலே இருந்து செய்த குற்றங்களை நிரூபிப்பதனூடாக தூக்கி எறியப்படுவார்கள். இப்படி எம்ஜிஆர் அந்த சென்னையில அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த கூட்டத்துல மக்கள் மத்தியில அனல் பறக்க பேசுகிறார். இதற்கு பிறகு திமுக தங்களுடைய உட்கட்சி விவகாரங்களை, தங்கள் கட்சிக்குள்ளே இருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் எம்ஜிஆர் எப்படி பொது வழியிலே மக்கள் மத்தியிலே கூட்டம் போட்டு பேசுவார் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை எழுப்பி திமுகவில் இருக்கிறவர்கள் எல்லோரும் இப்ப எம்ஜிஆரை உடனடியாக கட்சியிலிருந்து நீக்கியே ஆக வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். முதலில் எம்ஜிஆரை தற்காலிகமாக கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார்கள். உண்மையில திமுகவுக்குள்ள இருந்த எம்ஜிஆருக்கும் கருணாநிதி அவர்களுக்கும் இடையில இந்த கூட்டம்தான் உண்மையான ஒரு பிரச்சனையை கொண்டு வந்ததான்னு கேட்டா இல்ல. இருவருக்கும் இடையில பல கருத்து முரண்பாடுகள் எழுபத்தி இரண்டாம் ஆண்டினுடைய நடுப்பகுதியில இருந்து கிட்டத்தட்ட ஜூலை மாதத்திலிருந்தே முத்தி வெடிக்க தொடங்கிவிட்டது என்று சொல்லலாம். அது உச்சம் தொட்டதுதான் இந்த அக்டோபர் மாதத்துல. இந்த கூட்டம்தான் முக்கியமான காரணமா எம்ஜிஆர் கட்சியிலிருந்து நீக்கப்படுவதற்கு என்று கேட்டீங்கன்னா அதுவும் இல்லை, இன்னும் பல பின்னணி காரணங்கள் இருக்கிறது. ஆனால் கட்சியிலிருந்து நீக்கியே ஆக வேண்டும் என்ற அந்த முடிவுக்கு திமுக வர்றதுக்கு இந்த கூட்டமும் இந்த கணக்கு பற்றிய கேள்விகளை மக்கள் மத்தியில கேட்டதும் மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கிறது என்று சொல்லி இங்க சொல்லிக் கொள்ளலாம். கூட்டம் நடந்தது எழுபத்தி ரெண்டு அக்டோபர் எட்டுல. ஆனால் பத்தாம் தேதி அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு எம்ஜிஆர் தற்காலிகமாக கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார். இப்படியான விஷயத்தை பொது வழியில குறிப்பிட்டு விட்டார் எம்ஜிஆர் என்பதற்காக அவரிடம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் ஒன்று அனுப்பப்படுகிறது. அதற்கு பிறகு கட்சியிலிருந்து நீக்கிற தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்படுகிறது. அந்த தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யார் என்று சொன்னால் நாவலர் நெடுஞ்செழியன் என்பவர் தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வருகிறார். அதை கட்சியினுடைய பொதுக்குழு அதிகமானவர்களுடைய வாக்குகளால இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுது. எம்ஜிஆர் கட்சியிலிருந்து அக்டோபர் பதினான்காம் தேதி நீக்கப்படுகிறார். அதற்கு பிறகு எம்ஜிஆருக்கு ஆதரவாக தமிழகம் முழுவதும் பல்வேறுபட்ட போராட்டங்கள் வெடிக்க தொடங்குது. மக்கள் ஆதரவு போராட்டங்கள் ஆரம்பமாகிறது. திமுக இருந்து எம்ஜிஆரை நீக்கியதன் பிறகு எம்ஜிஆரை பத்திரிகையாளர்கள் சந்திக்கிறார்கள். பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வி கேட்கிறார்கள், உங்களை கட்சியிலிருந்து தூக்கியாச்சாமே என்று கேட்டதுக்கு எல்லோருக்கும் பாயாசம் கொடுங்கள் என்று ஒரு பதிலை உரைத்தார் எம்ஜிஆர் அவர்கள். இது ஒரு வேடிக்கையானதும் வினோதமானதும் இதற்குள்ள தான் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது ஒரு மகிழ்ச்சி என்ற விஷயமும் தென்படுது. எல்லாருக்கும் பாயாசம் கொடுங்கள். கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு எம்ஜிஆர் எடுத்த அதிரடியான நடவடிக்கை பாத்தீங்கன்னா, போட்டியிட்ட பரங்கிமலை தொகுதிக்கு பொறுப்பாக அனகாபுரம் ராமலிங்கம் என்றவர் வந்து ஏடிஎம்கே அதிமுக என்ற பேர்ல ஒரு சொசைட்டி ஒன்றை ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கிறார். அந்த சொசைட்டியோட எம்ஜிஆர் அவர்கள் சேர்ந்து கொள்கிறார். அதிமுக சொசைட்டில நான் இணைந்து விட்டேன் என்ற விஷயத்தை உத்தியோகபூர்வமாக எம்ஜிஆர் அவர்கள் வெளிப்படையாக சொல்லவும் பலிக்கிறார். எம்ஜிஆர் இப்ப தங்கட கட்சியிலிருந்து விலகி வேறொரு கட்சியில போய் இணைஞ்சிட்டாருன்னு சொன்னா திமுக சும்மா விடுமா? கண்ட பாட்டுக்கு எம்ஜிஆர் அவர்களை விமர்சிக்க தொடங்குகிறார்கள். அதற்கு பிறகு ஏடிஎம்கே ஆரம்பித்த எம்ஜிஆர் அவர்கள் பிறகு தமிழகத்துல என்ன செய்தார் என்பது பற்றி உங்களுக்கு நான் சொல்லித்தான் தெரியணும் என்றதில்லை. எம்ஜிஆரினுடைய இந்த செயற்பாட்டின் மூலமாக நாங்கள் புரிந்து கொள்ற விடயம் என்னன்னு சொன்னால், ஒரு இடத்துல நாங்கள் இருக்கிறோம், அந்த இடத்துல தவறு நடக்குது, தப்பு நடக்குது, தட்டி கேட்க ஆக்கள் இல்லை என்று சொன்னால் நாங்களும் அந்த குழுவோடு சேர்ந்து பயணித்து விடக்கூடாது. அந்த தவறுகளை தப்புக்களை தட்டி கேட்கிறதுக்கு எங்களுக்கு துணிச்சல் வர வேண்டும். அதற்கு பிறகு என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ற மனப்பாங்கு எங்களுக்கு வர வேண்டும். ஒரு நியாயம், ஒரு தர்மம், ஒரு அறத்தை நாங்கள் தட்டி கேட்கிற போது அதற்கு பிறகு எங்களுக்காக திறக்கிற வாசல் என்றது பெரிய அளவில் எங்களுக்கான வெற்றி வாய்ப்புகளை கொண்டு வந்து தரும் என்றதுதான் எம்ஜிஆர் இந்த செயற்பாட்டின் ஊடாக எங்களுக்கு சொல்கின்ற மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. எனவே நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.